அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
இன்றைய தினத்தில் சுயம்வர நிகழ்ச்சி என்று ஏற்பாடு செய்து ராஜகுலத்தோர் மகா சங்கத்தின் சார்பாக மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து கொண்டுள்ளோம். கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு குடும்பங்களுக்கு மேல் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு உள்ளார்கள். அவர்களுக்கு எங்கள் சங்கத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, தமிழக அரசுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். எங்கள் படித்த குழந்தைகள் நிறைய பேர் படித்துவிட்டு வேலைகள் இல்லாமல் சிரமப்பட்டு கொண்டுள்ளார்கள். எங்களுடைய ஜாதியானது எம்பிபிசி எம்பிசியில் தான் உள்ளது. அதனால் எங்களுக்கு குறைந்தபட்ச எஸ்சியிலேயாவது சேர்த்து எங்களுடைய இனத்தார்கள் முன்னேற இந்த தமிழக அரசு ஆவணம் செய்யுமாறு கேட்டுக்கொண்டு, மேலும் அது சற்று தாமதமானாலும் உள் ஒதுக்கீடாவது வழங்கி எங்களுடைய இளைய தலைமுறைகள் வெற்றி பெற, அவர்கள் வாழ்க்கை தரம் முன்னேற தமிழக அரசு உறுதி உதவி செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொண்டு, எங்களுடைய சமூகத்தின் கோரிக்கைகளை சட்டமன்றத்தில் எடுத்துரைக்க எங்களுக்கு எந்த பிரதிநிதித்துவமும் இல்லை, எந்த இடத்துலையும் இல்லை, ஒரு நகரமன்றத்திலும் கிடையாது, எந்த அமைப்பு எந்த ஒரு நிர்வாகத்திலையும் இல்லை. இது தமிழக அரசு கருத்தில் கொண்டு எங்களுடைய சமுதாய சார்ந்தவர்களை வருங்க வரும் தேர்தல்களிலோ வரும் தேர்தல்களிலோ மற்றும் சட்டமன்றத்திலேயோ மற்றபடி எங்களுக்கு பிரதிநிதித்துவம் நியமன உறுப்பினராவது வழங்கி எங்கள் சமூகம் முன்னேற தமிழக அரசு உதவி செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.